முதலமைச்சர் அறிவிக்கின்ற திட்டங்கள் அனைத்தும் ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையும் வகையில் ராமநாதபுரம் அலுவலர்கள் பணியாற்றிட வேண்டும் என அமைச்சர் ராஜகண்ணப்பன் அறிவுறுத்தியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் விஷ்ணு சந்திரன் தலைமையில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் RS Rajakannappan அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். இதில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா, முத்துராமலிங்கம், பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் ஆகியோர் உடனிருந்தனர். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் RS Kannappan துறை வாரியாக பணிகளை ஆய்வு மேற்கொண்டு தெரிவிக்கையில், tamilnadu முதலமைச்சர் மக்கள் சேவையை உன்னதமாக சேவையாக கருத்தில் கொண்டு பல எண்ணற்ற திட்டங்களை தீட்டி அதனை சிறந்த முறையில் செயல்படுத்தி வருகிறார் என்றும், அவ்வாறு செயல்படுத்தப்படும் திட்டங்களை மக்கள் சென்றடையும் வகையில் அலுவலர்கள் பல்வேறு நிலைகளில் நியமிக்கப்பட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கப்பட்டு வருகின்றன என்றும் குறிப்பிட்டார். தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் மூலம் திருமண நிதியுதவி திட்டத்தின் கீழ் நிதியுதவியுடன் தாலிக்கு தங்கம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.